பிரியாணி எப்படி செய்தாலும் ஹோட்டல் டேஸ்ட் வரலையா? வெங்காயம் கூட காரணம் தெரியுமா? பிரியாணி என்றாலே அதை பிடிக்காதவர்கள் யாரும் இருக்க மாட்டார்கள். அதன் வாசனை, நெய்யின் நறுமணம், மசாலாவின் சுவையெல்லாம் சேர்ந்து ஒரு மாயம் போல இருக்கும். ஆனால் சில சமயம் அந்த மாயம் கசப்பாக மாறிவிடும். வாசனை பிரமாதமாக இருந்தாலும் சுவையில் சிறிது ஏமாற்றம் ஏற்படும். இதற்கு காரணம் பொருட்களின் தரம் அல்ல, சமையலின் சிறிய கவனக்குறைவுதான். ஒரு நொடி தாமதம் அல்லது ஒரு சிறிய தவறே அந்த பிரியாணியின் இனிய சுவை மாற்றிவிடும். முதலில் வெங்காயம்தான் பிரியாணியின் உயிர். வெங்காயத்தை பொன்னிறமாக வதக்க வேண்டும் என்பதற்கு பதிலாக சிலர் அதை கருக்க விடுவார்கள். கரிந்த வெங்காயத்தின் சுவை மசாலாவுடன் கலந்து கசப்பை உண்டாக்கும். அதனால் வெங்காயம் பொன்னிறம் வந்தவுடன் உடனே அடுப்பை குறைத்து எடுத்துவிட வேண்டும். அந்த சிறிய கவனிப்பு தான் சுவையான பிரியாணியின் முதல் ரகசியம். அடுத்தது எலுமிச்சை சாறு. சிலர் சாறு பிழிக்கும் போது அதில் விழும் விதைகளை அகற்ற மறந்து விடுவார்கள். அந்த வித்துக்கள் மசாலாவுடன் கலந்து வெந்துவிட்டால் கசப்பான சுவை உருவாகும். ஒரு விதை கூட முழு பாத்திரத்தின் சுவையை கெடுக்க போதும். அதனால் எலுமிச்சை சாறு வடிகட்டி சேர்ப்பது அவசியம். இது ஒரு சிறிய விஷயமாக தோன்றினாலும் பிரியாணியின் நறுமணத்தை காக்கும் முக்கியமான காரணம் இதுதான். மசாலா வதக்கும் நேரமும் முக்கியம். மசாலா அடியில் பிடித்து கருகிவிட்டால் அதன் வாசனை, சுவை இரண்டுமே கெடும். பலர் அதை அதே பாத்திரத்தில் வைத்து தொடர்வார்கள். ஆனால் அந்த கருப்பு துகள்கள் பிரியாணி முழுவதும் கசப்பை பரப்பிவிடும். அதனால் மசாலா கருகினால் உடனே பாத்திரம் மாற்றுவதுதான் சரியான வழி. அடுப்பின் சூட்டை சீராக வைத்துக் கொள்ள வேண்டும். சிலர் பழைய எண்ணெயில் பிரியாணி வதக்குவார்கள். அந்த எண்ணெயில் ஏற்கனவே கசப்பு தன்மை உருவாகியிருக்கும். அதில் மசாலா சேரும் பொழுது அந்த கசப்பு இரட்டிப்பு ஆகும். பிரியாணி சுவையாக வர வேண்டுமென்றால் புதிய எண்ணெய் அல்லது நெய் பயன்படுத்த வேண்டும். புதிய நெய்யின் வாசனை மசாலாவுடன் கலந்து நாக்கில் உருகும் சுவையை தரும். பழைய எண்ணெயின் மணம் நமக்கு தெரியாமலே சுவையின் தாக்கத்தை கெடுக்கும். தண்ணீரின் அளவிலும் பலர் தவறு செய்கிறார்கள். தண்ணீர் அளவு அதிகமானால் அரிசி குழையும், குறைவானால் அரை வேகாய் இருக்கும். இதனால் மசாலா சமநிலையும் சுவையும் கெடும். தண்ணீரின் அளவு சரியாக இருந்தால் மசாலா, அரிசி, நெய் மூன்றும் ஒரே மாதிரி கலந்து சரியான சுவை உருவாகும். பிரியாணியின் மிருதுவான தன்மையும் அதில் தான் உள்ளது. பாத்திரத்தின் தன்மையும் ஒரு காரணம். அலுமினிய பாத்திரம் வேகமாக சூடு ஏற்றிக் கொள்ளும். அதனால் மசாலா கருகும் வாய்ப்பு அதிகம். கனமான அடிப்பகுதி கொண்ட பாத்திரம் பயன்படுத்தினால் வெப்பம் சமமாக பரவி மசாலா சீராக வதங்கும். இதனால் வாசனையும் சுவையும் ஒன்றாக பரவும். சரியான பாத்திரம்தான் பிரியாணியின் பாதுகாப்பு கவசம் எனலாம்.